தற்காலத்தில் துரதிருஷ்டவசமாக பல இளைஞர்களும் யுவதிகளும் திருமணத்தின் உண்மை தன்மையை புரிந்து கொள்ளாமல் மிகவும் இலகுவாக எடுத்துக்கொள்கிறார்கள். சேர்ந்து வாழ வேண்டும், சார்ந்து வாழ வேண்டும் என்பது ஒரு மனிதனை பொறுத்தவரையில் அடித்தளமாக அமைகின்றது. வணக்கம், KG Master. மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொளியிலும் மிக முக்கியமான விடயம் ஒன்று பகிரப்படுகின்றது. வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். இந்த காணொளியில் மறுமணமா அல்லது மறுமணமா என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பது சம்பந்தமான ஒரு விடயத்தை நான் பகிர்ந்து கொள்கின்றேன். ஒருவருடைய வாழ்க்கையில் மிகவும் ஒரு முக்கியமான அத்தியாயமாக கருதப்படுவது திருமண வாழ்க்கை. திருமணத்திற்கு பின்னர் உருவாக்கப்படுகின்ற கணவன் மனைவி உறவு, அதனூடாக வருகின்ற குடும்பம் என்ற அமைப்பு, இதுதான் ஒரு தனி மனிதனுடைய நிலையிலிருந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்குவதற்கான முதலாவது நடவடிக்கை. இங்கே முக்கியம் என்னவென்றால், இயற்கையினுடைய எதிர்பார்ப்பு என்ன சொல்லுங்கள்? பிறப்பது, இனப்பெருக்கம் செய்வது, இறப்பது. இந்த இனப்பெருக்கம் செய்வது என்பது இயற்கையினுடைய தேவையாக இருக்கின்ற காரணத்தினால் அதை ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையில் மானிடர்கள் அதற்கென்று சில வழிமுறைகளை வைத்து அதனூடாக திருமணம் என்று பெயரிட்டு சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குடும்ப வாழ்க்கையை கட்டமைக்கிறார்கள். ஆகவே இங்கு இயற்கையினுடைய தேவையும் இருக்கிறது. அதே நேரத்தில் நாங்கள் தனித்து வாழ்வதற்கான தகுதியை இழந்த உயிரினம் மனிதன். மனிதனுடைய பிறப்பை நாம் அடிப்படையாக எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் ஒவ்வொரு குழந்தையும் ஒரு ஆதரவற்ற நிலையில் தான் வருகின்றது. அதற்கு தன்னுடைய முதலாவது உணவு கூட எங்கே இருக்கு என்பது தெரியாது. அந்த அளவிற்கு மிகவும் பலவீனப்பட்டு தங்கி வாழ்வதற்கென்றே வருகின்ற ஒரு உயிரினம். அதாவது சேர்ந்து வாழ வேண்டும், சார்ந்து வாழ வேண்டும் என்பது ஒரு மனிதனை பொறுத்தவரையில் அடித்தளமாக அமைகின்றது. ஏனைய விலங்கினங்கள் எல்லாம் இயற்கை சார்ந்து வாழ்கின்றன. நாங்களும் இயற்கை சார்ந்துதான் வாழுகின்றோம். ஆனால் என்ன செய்கிறோம் என்றால் அதை நாங்கள் சிந்திப்பதில்லை, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. எல்லாம் நாங்கள் தான் வெட்டுகிறோம், விழுத்துகிறோம் என்று எண்ணிக்கொள்கிறோம். எல்லா உயிரினங்களும் சார்புத்தன்மையில் தான் வாழுகின்றன, நாங்களும் சார்புத்தன்மையில் தான் வாழுகிறோம். ஆனால் ஒரு வேறுபாடு என்னவென்றால், இங்கே மனிதனுக்கு மனிதன் சார்புத்தன்மையில் வாழ வேண்டிய ஒரு நிலைமை இந்த மனித பிறப்புக்கு உண்டு. சேர்ந்தும் சார்ந்தும் வாழ வேண்டிய நிலையில் தான் நாங்கள் வருகிறோம். இதுதான் எங்களுடைய பிறப்பினுடைய அடித்தளமாக அமைகின்றது. இந்த சேர்ந்தும் சார்ந்தும் வாழ்கின்ற நிலையில் முதலாவது பெற்றோர்கள், அம்மா அப்பா, சகோதரங்கள் என்று வருகின்றது. அடுத்த நிலை, எனக்கென்று நான் ஒரு குடும்பத்தை உருவாக்குகின்றேன். அந்த நிலையினூடாக நானும் கணவன் மனைவி, அதன் பிற்பாடு அப்பா அம்மா குழந்தைகள், எங்களுடைய குழந்தைகளோடு அது மாற்றமடைகின்றது. இங்கே இந்த அடிப்படை விஷயங்கள், இது என்ன நிகழ்கிறது, நாம் என்ன செய்கிறோம், எங்களுடைய பிறப்பு எவ்வாறு அமைந்திருக்கின்றது, ஏனைய உயிரினங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது நாங்கள் என்ன செய்கிறோம் என்றெல்லாம் பார்த்தால் சில விஷயங்கள் எங்களுக்கு புரிய வரும். ஏனைய உயிரினங்கள் என்ன செய்கின்றன? இயற்கையினுடைய வழிப்படுத்தலினூடாக செல்லுகிறது. மனிதன் உடலை மட்டும் இயற்கையோடு இணைத்து வைத்துக் கொண்டு அவருடைய வாழும் முறை எல்லாம் மற்ற மனிதர்களுடைய வழிப்படுத்தலினூடாக நடத்தி கொண்டிருப்பதுதான் ஏனைய விலங்கினங்களுடைய வாழ்க்கை முறைக்கும் எங்களுடைய வாழும் முறைக்கும் உள்ள வேறுபாடாக இருக்கின்றது. ஆனாலும் ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். திருமணம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு வாழ்வியல் நிகழ்வு. ஆனால் அது வாழ்க்கையில் ஒரு முறை மட்டுமே நிகழ்வாக இருப்பது ஒவ்வொரு மனிதனுடைய சிறப்பான வாழ்க்கைக்கான அத்திவாரமாக அமைகின்றது. அதாவது திருமணமாகின்ற ஒரு ஆணும் பெண்ணும் இறுதி வரையில் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்து வருவது என்பது ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்கு அப்பால் ஒரு 20, 25, 30, 35 வருடங்கள் என்று அந்த காலம் உயர்ந்து உயர்ந்து செல்ல அதனுடைய பொருள், எதற்காக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது, எதற்காக நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோம், இதில் என்ன இருக்கின்றது என்று பல்வேறு விடயங்களை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் அது வரைக்கும் எங்களுக்கு பொறுமை வேணும். முதல் 20 வருடங்களுக்கு பொறுமை வேண்டும். பொறுமையை தவிர வேறு எதுவுமே தேவையில்லை. ஆகவே இங்கே முக்கியம் என்னவென்றால் திருமணம் ஒரு முறைதான். மறுமணம் எப்பொழுது தேவை என்றால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு துணைக்கு ஏதாவது ஒன்று நிகழ்ந்து அவர் பிரிந்து விட்டால் மீதி காலப்பகுதியை நகர்த்தி செல்வதற்கு உண்மையிலேயே ஒரு துணை வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் இன்னொரு திருமணத்தை செய்து கொள்வது பொருத்தமானது. தற்காலத்தில் பல இளைஞர்களும் யுவதிகளும் ஒரு திருமண வாழ்க்கை என்பது அதனுடைய உண்மை தன்மையை உணராமல் மிகவும் இலகுவாக எடுத்துக் கொள்ளுகிறார்கள். ஓரிரு குழந்தைகள் பிறந்ததின் பிற்பாடு கூட கணவனும் மனைவியும் மிகவும் குழந்தை பிள்ளைத்தனமாக இருக்கிறார்கள். கருத்து வேறுபாடுகளாம், ஒத்துப்போவது இல்லையாம், நான் ஒன்றை சொன்னால் அவர் ஒன்று சொல்லுகிறாராம், அவ்வாறான பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்துக்கொண்டு ஒருவர் ஒருவர் இணைந்து வாழ்வதற்கு விருப்பமே இல்லாத அளவுக்கு நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். பெரும்பாலானவர்கள் அதிலிருந்து விலகி ஒரு விவாகரத்துடன் செல்கிறார்கள். இங்கே இவ்வாறானவர்கள் புரிந்து கொள்ளாத விடயம் என்ன சொல்லுங்கள், என்னை போன்று இன்னொரு மனிதரை, இன்னொரு உயிரை இந்த உலகத்தில் பிரபஞ்சம் படைத்ததில்லை, படைக்கப் போவதும் இல்லை. இங்கே ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், நானும் இன்னொருவரும் அம்மா அப்பாவாக இருந்தாலும் கூட, சகோதரங்களாக இருந்தாலும் கூட ஒரே மாதிரி இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம் அல்லவா? ஒரு துணைவியாக அல்லது துணைவனாக வந்த ஒருவர் எவ்வாறு தான் நினைக்கின்றவாறு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியும்? இது எங்களுக்கு ஏற்கனவே பயிற்சியில் இருக்கிறோம். 20, 25, 28 வருடங்களில் திருமணமாகின்ற பொழுது குடும்பத்தில் உள்ள மற்ற சகோதரங்கள், பெரியப்பா சித்தப்பாட பிள்ளைகள் என்று எல்லோருடனும் நாங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற வேறுபாடுகள் எங்களுக்கு தெரியும். அவருக்கு என்ன சொன்னால் பிடிக்காது, இவருக்கு என்ன சொன்னால் பிடிக்கும், அது இது என்று எத்தனையோ விடயங்களை நாங்கள் ஏற்கனவே அறிந்துதானே இருக்கிறோம். அதில் திருமணமாகியவுடன் மட்டும் நான் சொல்வது நீ கேட்க வேண்டும், நீ சொல்வது நான் கேட்க வேண்டும் என்ற அந்த நினைப்பு வருவதே தப்பு. ஆனால் இதை புரிந்து கொள்ள காலம் எடுக்கும் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். சிலருக்கு 10 வருடம் எடுக்கலாம், சிலருக்கு 15 வருடம் இருக்கலாம், சிலருக்கு 20, 25 வருடங்கள் எடுக்கலாம், சிலருக்கு ஒரு 65, 70 அல்லது தன்னுடைய துணை இழந்ததன் பிற்பாடுதான் அதனுடைய அருமை புரியும். காலங்கடந்த ஞானம். ஆகவே நான் இங்கு முக்கியமாக குறிப்பிட விரும்புவது என்னவென்றால், திருமணமாகி வேறு வேறாக வாழ்ந்தோ அல்லது விவாகரத்து செய்ததன் பிற்பாடு இன்னொருவரை திருமணம் செய்வது என்பது வாழ்வியலின் படு தோல்வியான விடயம் என்பதை நான் உறுதியாக கூறுகின்றேன். பலரை நான் சந்தித்திருக்கின்றேன். ஒருவர் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் இங்கும் வாழலாம் எங்கும் வாழலாம். வாழ்ந்தால் அவ்வாறு ஏற்கனவே நாம் எங்களுடைய வாழ்தலின் குறிப்பிட்ட காலப்பகுதியை அவருடன் செலவழித்ததன் பிற்பாடு, அனுபவங்களை பெற்றதன் பிற்பாடு, நாங்கள் அவ்வாறு அவர் உயிருடன் இருக்கக்கூடியதாக நாங்கள் மறுமணம் செய்வோமாக இருந்தால் அது மறுமணம் அல்ல, மறுமனம். மனத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. உங்களை அலைக்கழித்து அட்டி அட்டி என்று அடித்து செய்த தப்பை உணர்வதற்கு வழிவகுக்கும். இங்கே நான் சந்தித்த பெரும்பாலானவர்கள், இவ்வாறு செய்தவர்களில் பெரும்பாலானவர்கள் எப்படி வாழ்க்கை போகிறது என்று கேட்டால் ஓல்ட் is golden சொல்வார்கள். ஓல்ட் is golden சொல்வார்கள். ஒரு சிலர் சேம் ஓல்டு சேம் ஓல்டுன்னு சொல்கிறார்கள். ஒருவருக்கொருவர் துரோகம் இழைக்காமல் இணைந்து வாழ்ந்து கொண்டு வந்தால் எல்லாவற்றையும் கடந்து சென்று ஒரு நிலைக்கு அப்பால் அது வித்தியாசமான ஒரு வாழ் முறைக்குள் எங்களை கொண்டு வரும். அந்த வாழ்தல் மிக அற்புதமானதாக அமையும். அதுவரைக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்தலை பொறுமையாக நகர்த்தி செல்ல வேண்டும். இதுதான் ஏனைய உயிரினங்களை விட எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய புத்திசாலித்தனம்.